3 மாசம் பிரிஞ்சதுனாலே நடப்ப கெட்டவன் என்ன சந்தேகப்படுற நீ? உங்க அப்பா செத்து 15 வருஷம் ஆகுது. இந்த வீட்டை தவிர சொத்து சுகம் ஏதாவது இருக்கா? எப்படி வளர்த்த உங்க அம்மா? புருஷனை காப்பாத்தணும்னு நான் போராடின மாதிரி தானே பிள்ளைங்களை காப்பாத்தணும்னு அவ போராடிப்பா. அவளும் தான் எல்லாரே மாதிரி ஒவ்வொரு நாள் ராத்திரி படுத்து எந்திரிக்கிறா. விடிஞ்சு எந்திரிக்கும் போது அவ படுக்கையில மட்டும் ஏதாவது பணம் இருந்ததா? என்னய்யா பதில காணோம்? திரும்பவும் சொல்றேன், நான் நீர்ல கரைவேன், நெருப்புல உருகுவேன். தப்பான வார்த்தையை மட்டும் தாங்கிக்கவே மாட்டேன். அவனுக்கு புள்ளை அடையாளம் தெரியலங்கிறதுக்காக தப்பான புள்ளை ஆயிடுமா? நீ எந்த நாட்டுக்கு ராஜாவா இருந்தாலும் சரி, எனக்கு கவலை இல்லை. நான் போறேன்.
சீதா,
நீ ஓ இஷ்டப்படி, உங்க அம்மா இஷ்டப்படி யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க. ஆனா உன்னை நம்பி வர்றவளை மட்டும் என்னைக்குமே சந்தேகப்படாதே.